WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நமது ஆலயத்தில் ஸ்ரீ அக்ஷய ஷீரடி சாய்பாபா ஆலயத்தில் ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீராமநவமி மற்றும் பாபாவின் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இன்று மாலை இன்று மாலை மிக சிறப்பாக பாபாவிற்கு சிறப்பு ஹோமங்களும் பூஜைகளும் பாபாவுக்கு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. தற்போது திருவிளக்கு பூஜை துவங்க உள்ளது. ஆகவே பக்தர்கள் அனைவரும் அமைதியாக இருக்கும்படி ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அம்மா, எல்லாரும் மணி அடிங்கம்மா. ஓம் தீபம் ஜோதி பரபிரம்மம் தீபம் சரதமோபகம் தீபேன சாத்தியதே சர்வம் சந்தியா தீபம் நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயண நமோஸ்துதே. ஓம் ஜாதவேதசே சுனபாப சோம மராதே யதோ நிதஹாதி வேதः சனப துர்கானி விஸ்வா நாவேவ சந்தம் துரிதா விக்னஹே தாமக்னிவன்னாம் தபசாம் ஜலந்திம் வைரோசனீம் கர்மபலேஷு திஷ்டாம் துர்காம் தேவீகம் சரணபவத்தே சுதரசிதரசே நமः. கார்த்தியாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். மகாதேவை ச வித்மஹே விஷ்ணுபத்னை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். வாக்தேவை ச வித்மஹே காமராஜாய தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். தீபலக்ஷ்மி தேவ்யே நமः. விளக்கேத்திட்டோம். தீபலக்ஷ்மி தேவ்யே நமः. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயண நமோஸ்துதே. ஓம் ஒளிவர விளக்கே போற்றி போற்றி. சுபம் பவத்து கல்யாணி ஆயுர் ஆரோக்கிய சம்பதா மம சத்ரு புத்திரி விநாசாய தீப ஜோதி நமோஸ்துதே. தீபலக்ஷ்மி தேவ்யை நமஹ. எல்லாம் மணி கீழே வச்சிருங்கம்மா. சரி, பல்ல கட்டு தோற்கு தோற்கு வச்சுக்க.
ஸ்ரீ அட்சய ஷிரடி சாய்பாபா கோவில் தைலாவரம் ராஜீவ்காந்தி தெருவில் உள்ளது. ஒன்பது வருஷமா விளக்கு பூஜை எடுக்கிறோம். நூற்றி நூற்றி ஒரு விளக்கு, ஐநூத்தெட்டு விளக்கு எடுக்கிறோம்.
என் பேர் திவ்யா.
இப்போ என்னம்மா நடக்குதுங்க? இந்த கோயில் பேர் என்ன? எங்க அமைஞ்சிருக்கு?
ஸ்ரீ சாய் சீரடி சாய்பாபா, வல்லா நகர், தைலாவரம்.
எப்படி வரணும் அந்த கோயிலுக்கு?
தைலாவரம் பக்கமும்.
ஓம் ஸ்ரீ சாய். இந்த இந்த பகுதியில் நான் எங்கள் மனைவி தான் கவுன்சிலராக இருக்காங்க. நான் வந்து ஏற்கனவே முன்னாள் கவுன்சிலராக இருந்தேன். அப்போது இருக்கும்போது என் பீரியடு முடிஞ்ச உடனே உதயகுமார் கவுன்சிலர் வந்தார். அப்போது இந்த இடத்துல வந்து இந்த பகுதியில் வந்து பாபா கோயில் வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. இது ஒரு முற்று ரோடு, முற்று ரோடுல சும்மா வந்து சாதாரணமாக ஒரு படம் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ கேட்கும் போது சரி பண்ணலாமே, கோவில் தானே, பாபா தானே அப்படின்னு சொல்லி தைலாவரத்துல எங்கேயுமே கிடையாது, இந்த இடத்துல தான் ஒரு பாபா கோயில் சும்மா சிம்பிளா ஒரு கொட்டால வச்சாங்க. அந்த கீர்த்து கொட்டால வச்சதுல சும்மா அப்பவே உடனே உடனடியே அந்த மாசத்துலயே ரோடு சேங்ஷன் ஆயிடுச்சு. பெரிய பாரம்பரியமா இருந்தது. வந்து எடுக்கிறோம், அப்படியே அழுக்கழுக்கா வந்தது, அப்படியே நீட்டா ரோடு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கொட்டை இது வந்து மாளிகை ஆயிடுச்சு. பெரிய சிலை கொண்டாந்தாங்க, இந்த இவர் அப்பாவை கொண்டாந்தாங்க, வெளியில இருந்து ஆர்டர் பண்ணி, சீரடியில இருந்து ஆர்டர் ஆர்டர் பண்ணி கொண்டாந்தாங்க. நாங்களாம் எங்க கையாலேயே இறக்கி வச்சோம். அந்த பாக்கியம் எங்களுக்கு இன்னும் இங்க இந்த இந்த பகுதியில நல்லா வளர்ச்சியா இருக்குது. வருஷம் வருஷம் விளக்கு பூஜை ரொம்ப சிறப்பா இருக்குது. எங்களுக்கு ரொம்ப எல்லாமே மக்கள்லாம் சுகட்சமா இருக்காங்க. ரொம்ப நன்றி.
ஐநூத்தி எட்டு பேருக்கு விளக்கு பூஜை நடக்குது சாய் ஆலயத்துல.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆரம்பிக்கலாமா? பின்னாடி வந்துட்டீங்களா?
என் பேர் வைஷ்ணவி. நான் வந்து மாடம்பாக்கம் கிட்ட இருந்து வரேன்.
ஆரம்பிக்கலாமா? எல்லாம் வெளியே வந்துருங்க. சர்வீஸ் மட்டும் உள்ள இருங்க, வெளியே வந்துருங்க.
இன்னைக்கு வந்து இங்க சாய்பாபா கோயில்ல வந்து விளக்கு பூஜை நடக்குது.
உங்களாம் வேணாம், சர்வீஸ் மட்டும் உள்ள இருங்க, எல்லாம் வெளியே வந்துருங்க.
ஸோ அதனால இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு வந்திருக்கேன்.
என் பேர் புனிதா, தைலாவரத்துலேருந்து வரேன். இங்கே விளக்கு பூஜையில் கலந்துருக்கேன்.
என் பேர் துர்காதேவி. நான் வல்லநகர்லேருந்து வந்திருக்கேன். விளக்கு பூஜைக்காக இங்கே வந்து
என் பேர் ராஜாமணி. நான் விளக்கு பூஜையில் கலந்துருக்கேன். நன்றி.
இது எதுக்கு பண்றாங்க விளக்கு?
நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லபடியாக வரணும், இதாகணும் அப்படின்னு பண்ணுறாங்க.
எத்தனை விளக்கு
சார்?
எத்தனை விளக்கு ஏத்துறாங்க?
ஒரு விளக்கு தான் இருக்கும்.
ஆஹா, மொத்தமா எத்தனை விளக்கு ஏத்துறாங்க?
மணி பின்னாடி சொல்ல ஆரம்பிச்சிட
இது ஆயிரம் தானே, அஞ்சாயிரம் விளக்குக்கு மேலே.
ஆ ஓகே, என்ன ஆரம்பிச்சிரு, சொல்ல ஆரம்பிச்சிட.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.